வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலினுடைய முடிவுகள் நாம் கணித்ததை போலவே வந்திருக்கு. அறுதி பெரும்பான்மையில் கூட ஜெயிக்க மாட்டார்கள் என்று நம்ம சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை வென்றால் அறுதி பெரும்பான்மையில உள்ள போகலாம். ஆனால் கூட்டணி சேர்த்தே இருநூத்தி தொண்ணூறு தான் வருது. இந்த நிலைமையில தான் பிஜேபி இருக்கு. போன எலெக்ஷன்ல முன்னூத்தி மூணு வாங்கின, தனித்து முன்னூத்தி மூணு வாங்கின பிஜேபியை மக்கள் நொட்டாங்கல் அடிச்சு தள்ளிட்டான். நீ வேண்டாண்டா சாமி, நாங்க நிம்மதியா இருக்கணும், எங்களை விடு அப்படின்னு இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை நேசிக்கிற மக்கள் காவிகளை தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த ரிசல்ட்ல நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது அக்கறை இருந்தால் இந்த படுதோல்வியை ஒப்புக்கிட்டு மோடி கும்பல் வெளியேறிடணும். அதான மக்கள் கொடுத்த ரிசல்ட்டே. நீ வேணான்னு தானே உனக்கு அறுதி பெரும்பான்மை கூட கொடுக்கல, கூட்டணியோட கும்பிடு போட்டு தானே நீங்க ஆட்சி அமைக்கணும், அப்புறம் எதுக்கு இருக்கிறீங்க? ஆனா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே இந்த முறை அவர்கள் செய்த கோல்மால் இருக்குல்ல, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் சும்மா நினைவுபடுத்துறேன். முதல்ல தலைமை தேர்தல் ஆணையருக்கான சட்டத்தை மாத்தினாங்க. சட்டத்தை மாத்திட்டு, ஏன்னா தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் மூன்று பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும். இப்ப எப்படி சட்டத்தை திருத்தினார் மோடி? பிரதமரும் அவருக்கு இணையாக ஏதோ ஒரு அமைச்சர், அவர் விரும்புற ஒரு அமைச்சரும் பிளஸ் எதிர்கட்சி தலைவர். இப்ப மெஜாரிட்டி ஆயிரும்ல, பிரதமருக்கும் இன்னொரு அமைச்சர்னா அதான் மெஜாரிட்டி. அவங்க சொல்றவங்க தான் இங்க தேர்வு செய்ய முடியும் தேர்தல் ஆணையரா. அப்ப என்ன ஆயிடுச்சு இந்த முறை? அவங்களுக்கு ஜால்ரா போடுற மாதிரி தலைமை தேர்தல் ஆணையரையும் தேர்தல் ஆணையர்களையும், அடுத்து கீழே ரெண்டு தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் கட் பண்ணி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கையை கட்டி வேடிக்கை பார்க்குது சொல்லுங்கய்யா அப்படின்னு. இதை முதல்ல செஞ்சாங்களா? எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய அத்தனை வங்கி கணக்குகளையும் முடக்குனாங்களா? அந்த பணத்தை அஞ்சு ரூபா கூட எடுக்க முடியாம போச்சா? காங்கிரஸ் டீ குடிக்க கூட எங்களுக்கு காசு இல்லைன்னு போய் நீதிமன்றத்துல நின்னாங்களா? இது ஒரு பிரச்சனை. அப்புறம் எல்லா மாநிலங்களிலும் இவங்களுக்கு டஃப் கொடுக்கிற கட்சிகளினுடைய தலைவர்களை, அவர்கள் இருக்கிற முக்கியமான ஆட்களை எல்லாம் பிடிச்சி இடி, ஐடி, அது இது லொட்டு லொஸ்குன்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டாங்களா? அப்போ தேர்தலுக்கு முந்தைய இத்தனை பெரிய கல்லாட்டத்தை ஆடினாங்க. இது விதிமுறைகளுக்கே அப்பாற்பட்ட கல்லாட்டம். அதை ஆடினாங்க. ஆடி எதிர்கட்சிகளை களத்துக்குள்ளேயே வரவிடாம செஞ்சாங்க ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணாங்க, எதிர்கட்சிகளா இருக்கிறவங்களுடைய அந்த படிவமே, வேட்புமனு படிவமே செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. ஏன் செல்லாது, என்ன ஏது நம்ம தேர்தல் ஆணையத்தை கேட்க முடியல, செல்லாது புடி அப்படின்னு தூக்கி எறிஞ்சாங்க. அடுத்து ஒரு வேலை பார்த்தாங்க, எதிர்கட்சிகளை கடத்துனாங்க, எதிர்கட்சிகளை மிரட்டினாங்க, எதிர்கட்சிகளை காசு கொடுத்து வாங்கினாங்க. அதன் மூலமாக தேர்வுல நிக்காமலே, தேர்தலில் ஓட்டு கேட்காமலே ஜெயிச்சாங்க பல இடங்கள். இந்த கேடுகட்டத்தனம் பண்ணியும் பெரும்பான்மை வாங்க முடியல. அதுக்கு தான் நான் ஞாபகப்படுத்துறேன். இத்தனை கேடுகட்டத்தனம் பண்ணி தான் நீ இந்த ஓட்டுக்கே வந்திருக்க. இதுவும் இல்லைன்னா சுத்தமா மண்ணை கவியிருப்ப. அப்படிதானங்க? இன்னைக்கு சந்திரபாபு நாயுடோ அல்லது நிதிஷ்குமார் யாதவோ உங்களுக்கு பக்கத்துல நிக்கணும். இல்லைன்னா நீங்க அட்ரஸ் இல்லாதவர். கூட்டணி சேர்த்தே உங்களுக்கு அவ்வளவு கிடையாது. இப்ப இவங்களை பூரா சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால நிக்க முடியும். இதுல இவங்களை ஊதி பெருசாக்குனாங்கல்ல, முன்னூத்தி எழுபது வரும், நானூத்தி ஐம்பது வரும், எழுநூத்தி எழுபது இப்படிலாம் கிளப்பி விட்டாங்கல்ல. அந்த கும்பல்ல ஒருத்தர் ஆசிஸ் my இந்தியான்ற டிவி அதனுடைய எம்டி அவர் வந்து இன்னைக்கு இந்தியா டுடே டிவியில அழுகுறாருங்க. கதறி கதறி அழுகுறாரு. நான் கணிச்சது பொய்யாகிருச்சே ஐயோகோ அப்படின்னு. எம்பிட்டு நாடகங்கள் நடிப்பானுங்க ஊடகம்ன்ற பேர்ல. இந்த கோடி மீடியா இந்த கும்பல்கிட்ட காசை பிடிங்கி தின்னது மட்டும் இல்லாம இஷ்டம் போல மோடியினுடைய அலுவலகத்துல இருந்து வந்த அறிக்கையை ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்ததும் பத்தாம இன்னைக்கு கூச்ச நாச்சம் இல்லாம இந்தியா டுடே டிவியில உட்காந்துக்கிட்டு கதறி அழுகுறாருங்க. எல்லாரும் ஆறுதல் சொல்றாங்க. என்ன நாடகம் இது? நீங்க கொடுத்த கருத்து கணிப்பு கேவலமா தோத்து போயிடுச்சுன்னா ஏன் தோத்து போச்சுன்றதை யோசி. அதை விட்டுட்டு அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணா. இதுல சுவாரஸ்யமான சம்பவம் என்ன தெரியுங்களா? நம்ம ஜி மோடி இருக்கார் இல்லையா, அவரே இந்த முறை ஜெயிச்ச வாக்குகள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் நிக்கும் போது மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி சில்லற வாக்குல ஜெயிக்கிறாரு. வித்தியாசத்துல மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாரு. நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வித்தியாசம் மட்டுமே, கேப் மட்டுமே. இன்னைக்கு எவ்வளவு தெரியுங்களா? ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். இது ஒரு வாக்கே கிடையாது. இதுல வேற நான்கு சுற்றுகள்ல பின்னடைவு வேற. மோடியை நிராகரிக்கிறார்கள் மக்கள் என்பதற்கு இது சான்று. சரிதானங்க? அதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுங்களா? மணிப்பூர்ல ரெண்டு தொகுதி ரெண்டுமே காங்கிரஸ் வந்துட்டாங்க. ஏற்கனவே இந்த காவி கும்பல் மணிப்பூர்ல போ போட்டியே போடல. மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து இந்த ஊர்கள்ல போட்டியிடவே இல்லை காவி கும்பல். அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்லயும் போட்டியிடல. என்ன ஏன்னு கேட்டா, நாங்கெல்லாம் ஜம்மு காஷ்மீரை விடுதலை அடைய வச்சுட்டோம், நாங்க முன்னூத்தி எழுபதை நீக்கணும்னே மக்கள்லாம் விடுதலை ஆயிட்டாங்க, மக்கள்லாம் பொருளாதாரத்துல மேல போயிட்டாங்க, மக்கள்லாம் அப்படி சந்தோஷத்துல குதூகலிக்கிறாங்க அப்படின்னு உருட்டி விட்டானுங்கல்ல. அப்ப இம்புட்டு சந்தோஷம் கொடுத்தவே நீ நில்லு, உன்னைய மக்கள் ஜெயிக்க வைப்பாங்கல்ல. ஆனா அங்கேயும் நிக்கல, அங்க மூணு தொகுதியிலும் நிக்கல. அப்ப இங்க மூணு தொகுதியில மூணு மாநிலங்கள்ல நிக்கல, இங்க அஞ்சு தொகுதி மூணு மாநிலங்கள்ல நிக்கல. இத்தனை நிக்காம திருட்டுத்தனம் பண்ணவங்க இன்னும் கூட அசிங்கப்பட்டிருக்கானுங்க. எங்க தெரியுமா? ஜம்மு காஷ்மீர்ல உமர் அப்துல்லா நின்னு இன்னைக்கு தோத்து போனார் தெரியுங்களா?
உமர் அப்துல்லா தோத்து போன இடத்துல இன்னைக்கு ஜெயிச்சவரு சுயேட்சை கேண்டிடேட். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்துக்கு சுயேட்சை கேண்டிடேட் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. எங்க இருந்து ஜெயிச்சார் தெரியுமா? ஜெயில இருந்து ஜெயிச்சார். அவர் பேர் என்ஜினியர்னு சொல்றாங்க. அவர் ஜெயில்ல மக்களை பாதுகாக்கிற சட்டத்தின் அடிப்படையில பீப்புள் சேஃப்டி ஆக்ட் அப்படின்ற பேர்ல அவரை கைது பண்ணி அஞ்சு வருஷமா உள்ளதுக்கு போட்டாங்க. வெளியே நின்று அவங்க குடும்பம் ஓட்டு கேட்டு ஒட்டுமொத்த மக்கள் அவருக்கு ஓட்டை போட்டு இன்னைக்கு அவர் ஜெயிச்சிட்டாருங்க. நான் என்ன கேக்குறேன்னா, நீ புடிச்சு வச்சிருக்கிற அஞ்சு வருஷம் உள்ள இருந்த ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியுதுன்னா நீங்க எவ்வளவு அராஜகம் பண்ணிருக்கீங்க. நீங்க நேர்மையானவங்களா நின்று ஜெயிச்சிருப்பீங்கல்ல. இந்த மணிப்பூர்ல பெண் குழந்தைகளை எவ்வளவு அவமானப்படுத்துறீங்க. ரெண்டு தொகுதி காங்கிரஸ் போயிருக்கு. அந்த ஊருக்குள்ளேயே நீங்க போக முடியாது. இந்த கேடு கெட்டத்தனத்துக்கு பேரு நாங்க பெருசா அறுத்து தள்ளிட்டோம்னு சொல்றது இந்த கும்பல். இதுல மந்திரிங்க பூரா தோத்து போயிருக்கானுங்க. நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி இருக்காங்கல்ல, படுதோல்விங்க அமேதியில. ராகுல் காந்தியை இழிவுபடுத்தி, ராகுல் காந்தியை அவமானப்படுத்தி, நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன், ஓட ஓட விரட்டுவேன்னு சொன்ன அக்கா இன்றைக்கு மண்ண கவி இருக்கிறாங்க. சரியா? அசிங்கப்பட்டு தோத்துருக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மந்திரிங்க பல பேர் தோத்துருக்கானுங்க. கேரளாவுல ராஜீவ் சந்திரசேகரன் இப்ப ஒன்றிய அமைச்சரா இருக்கிறவர், தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய அமைச்சரா இருக்கிறவர். அவரு நம்ம சசி தரூர் என்கிற காங்கிரஸ் எம்பிட்ட தோத்து போறாரு. காலியா? தமிழ்நாட்டுக்குள்ள அப்படியே வாங்குங்க. நம்ம அண்ணன் மந்திரி எல்முருகன் அவுட்டு, அக்கா தமிழிசை ஆளுநர் அவுட்டு, முன்னாள் மந்திரி பொன்னாரு அவுட்டு, இந்த கும்பல் பூரா அவுட்டு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? நிறைய இடத்துல வெறும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறானுங்க. ஒரு இடத்துலலாம் நூத்தி பதினாலு ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறானுங்க காங்கிரஸ். காங்கிரஸ் உடனே போய் அடிச்சு பிடிச்சி திரும்ப என்றா அப்படின்ட்டாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் திரும்ப என்ன சொல்லியிருக்கு? நான் இன்னும் இப்ப நான் வந்து ஒரு ஒன்றரை மணிக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கேன் நடுராத்திரி, இன்னமும் ரிசல்ட் முடியல. விடிய விடிய இழுப்பானுங்க போல இருக்கு. நானும் இப்ப முடிஞ்சிடும் அப்ப முடிஞ்சிடும் முழுசா போட்டுடலான்னு பார்த்தா முடியவே இல்லை. சரி போட்டுட்டு படுப்போம் அப்படின்னு தான் நம்ம வந்தது. அப்போ இன்னும் முடியாத அளவுக்கு பிரச்சனை போயிட்டே இருக்கு. உள்வேலை பார்த்துட்டே இருக்கு இந்த காவி கும்பல். ஆக மந்திரிங்க பூரா தோத்து போனானுங்க. ஆனா என்ன தெரியுங்களா, கேரளாவுல இருபதுக்கு இருபது அடிக்கிற இடத்துல முத முதல்ல சுரேஷ் கோபின்ற ஆக்டர் இருக்காருல்ல, நம்ம நிறைய மலையாள படத்துல பார்த்திருப்போம், அந்த ஆளு ஜெயிச்சுட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். கேரளா மக்களுக்கு என்ன புத்தி குழம்பி போச்சான்னு தெரியல. இது மாதிரி காவி சங்கிகளை உள்ள விட்டா நாடு நாசமா போயிடாது? நிம்மதியா இருக்கிற பொழப்ப கெடுத்துட மாட்டானுங்க. ஆட்சிக்கு வரலங்க, ஆனா எண்ணூறு கிலோ வெடிபொருள் எடுக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பயங்கரவாதத்தை செய்யக்கூடிய இந்த கும்பலை ஜெயிக்க வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு கேரளா. ஆனா tamilnadu அதுல கெட்டிக்காரங்க, அடிச்சு ஓட விட்டாங்க. நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, பத்து இடங்கள்ல மூணாவது இடம் நாலாவது இடம் போயிடுச்சு அதிமுக.
அதிமுக தன்னை பலப்படுத்திக்கணும். நான் வருத்தத்தோட சொல்றேன் இதை. ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், அங்க இருக்கிற திராவிட கட்சிகளும் அங்க இருக்க கூட்டணி கட்சிகளும் நம்ம உள்ளூர்காரங்க அடிச்சுக்கலாம். காவி பயல்கள் இங்க வந்தா நாளைக்கு நாடு நாசமா போயிடும். இழுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு திரிவோம். அதை நம்ம தடுத்து நிப்பாட்டணும். அப்ப என்ன பண்ணணும்னா அதிமுக தன்னுடைய பலத்தை அதிகப்படுத்தணும், பில்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணணும், கட்டமைப்பை உருவாக்கணும், பழையபடி வலுவான ஒரு அமைப்பா அதிமுக தன்னுடைய கட்சியை மாத்தணும். இல்லை இருபத்தி இருபது இடங்களுக்கு மேல இருபத்தஞ்சு இடத்துக்கு மேல ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க, நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா பத்து இடங்கள்ல பிஜேபி முன்னாடி வர அளவுக்கு போயிடுச்சுன்றது தப்பு இல்ல. அதை நம்ம சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. அதை அதிமுக கையில் எடுத்துக்கணும். அயோத்தி ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அந்த அயோத்தி ராமர் கோயில் கட்டின இடத்துக்கு அந்த தொகுதிக்கு பேரு பைசாபாத். அந்த தொகுதியில அஞ்சு முறையாவும் அங்க எம்பியா இருந்தவர் யாருன்னா பிஜேபி காரர். அவர் பேரு லல்லு சிங். இந்த பிஜேபி லல்லு சிங் அறுபதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தோத்து போயிருக்காரு. யாருகிட்ட? சமாஜ்வாடி தன ஜனதாதள், முலாயம் சிங் யாதவோடைய கட்சி. அவதேஷ் பிரசாத் அப்படின்ற ஒருத்தரை நிக்க வைக்கிறாங்க சமாஜ்வாடி ஜனதாதள், ஆஹ் அகிலேஷ் யாதவோடைய கட்சியில இருந்து. அவர் ஒரு தலித் குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஐயா. அவர் நிக்கிறாரு, நின்னு அடிச்சு நொட்டாங்கையில தட்டி ஜெயிச்சுட்டு போயிட்டாருங்க. காவிகளை விட இந்த முறை உத்தரப்பிரதேசத்துல அதிகமான இடத்துல ஜெயிச்சவங்க இந்தியா கூட்டணி. ஆக நாங்க ஜனவரி மாசம் ராமருக்கு கோயில் திறக்கிறோம், கோயிலை கட்டுறோம், அதை கட்டுறோம், இதை கட்டுறோம்னு சொன்னவங்களுக்கு மூஞ்சிலே அடிச்சு அனுப்பியிருக்காரு ராமர். நீ கட்டினது வரையும் போதும்டா, கிளம்புடுங்க அப்படின்னு தோக்கடிச்சு அனுப்பியிருக்கிறாரு. இன்னைக்கு பின்னடைவுன்னு பார்த்தோம் நேற்று சாயந்தரம். ஆனா இன்னைக்கு தோத்தே போயிட்டாங்க பெரிய வித்தியாசத்துல. இது அவர்களுக்கே அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த கும்பல்ல ஸ்மிருதி இரானில தொடங்கி பல மந்திரிங்க தோத்து போயிருக்கிறாங்க. மோடி அறுதி பெரும்பான்மையில ஜெயிக்க முடியல. கூட்டணி கட்சிகளா பல மாநில கட்சிகளை தொங்கிட்டு நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. மோடியே தொடக்க நாலு சுற்றுல பின்னடைவை சந்திச்சுட்டு கடைசியா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டியதா போச்சு. இப்ப உங்களுக்கு புரியுதா? மோடியை மக்கள் முடிச்சு விட்டாங்க. கோடி மீடியாவுக்கு கோடி கணக்குல கறந்து கொடுத்தாலும் மோடி ஜெயிக்க முடியாதுன்றத மக்கள் காமிச்சிட்டாங்க. நாளைக்கு இந்தியா கூட்டணி சந்திக்க போறாங்க, ஆட்சி அமைக்கிறதுக்கு வியூகம் வகுக்க போறாங்க. அதுக்கு இடையில காவி கும்பல் நிதிஷ்குமாரோடையும் சந்திரபாபு நாயுடு கிட்டையும் கடிதம் கேட்டிருக்காங்களாம். கடிதம் கேட்டு அதை வாங்கி நாங்க பெரும்பான்மையா இருக்கோம், எங்களை அரசு அமைக்க கூப்பிடுங்க, நாங்க மூணாவது முறையா மோடி முக்கணும் அப்படின்னு கூப்பிட போறானுங்களாம். அதுக்கு இடையில டெல்லியில நாளைக்கு இந்தியா கூட்டணியினுடைய முக்கியமான கூட்டம் நடக்குது. என்ன நடக்க போகுதுன்றது நாளைக்கு சாயந்தரம் பார்த்துடலாம்.